இலங்கையின் முதல் தர கிரிக்கெட் கழகங்களில் மிக பிரதான கழகங்களில் ஒன்றான SSC கழகம் தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழந்திருக்கிறது இன்றைய நாள். உலகத்தின் மிகச்சிறந்த பல்வேறு சர்வதேச வீரர்களை இலங்கை சார்பாக உருவாக்கி கொடுத்த பெருமை கொழும்பு SSC கழகம் என்று அழைக்கப்படுகின்ற சிங்களி ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கு இருக்கிறது. கொழும்பு ஏழிலே மைய பகுதியாக கொண்டுகின்ற SSC விளையாட்டு மைதானத்தோடு சேர்ந்து அமைக்கப்படுகின்ற அரங்கத்திலே தான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் தலைமை அலுவலகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் இல்லாவிட்டால் இலங்கை கிரிக்கெட்டின் மெக்கா என்று அழைக்கப்படுவது SSC மைதானம். ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் மிக பெருமை பூத்த கழகங்களில் ஒன்றாக மட்டுமல்ல, SSC கழகம் தான் இலங்கையின் பிரதானமான கழகமாக கருதப்படுவது உண்டு. குறிப்பாக SSC மைதானத்தை இலங்கை கிரிக்கெட்டின் மெக்கா என்று அழைப்பார்கள். SSC மைதானத்தின் பார்வையாளர் அரங்கத்துக்கு மேலே தான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் உத்தியோகபூர்வமான அலுவலகம் அமைந்திருக்கிறது. அதற்கு பக்கத்திலே தான் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் அத்தனை முக்கியமான கட்டடங்களும், ஏன் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மியூசியம் நூதன சாலையும், இதுபோல ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமை அலுவலகமும் அமைந்திருக்கிறது. கொழும்பு ஏழிலே பிரதானமான இடத்திலே இருக்கின்ற அந்த SSCக்கு என்று தனியான பெருமை ஒன்று இருக்கிறது. அந்த கழகத்திலே ஆயுட்கால அங்கத்துவத்தை எடுத்துக்கொள்வதே மிக பெருமையாக கருதப்பட்ட வேளைகள் இப்பொழுது முதல் தர அந்தஸ்தை இழந்திருக்கிறது SSC. அதுபோல இலங்கை கிரிக்கெட்டை கொண்டு நடத்துவதே SSC வீரர்கள் தான் என்று பொதுவாக சொல்லப்படுவது உண்டு. இந்த SSC கழகத்துக்காக ஆடுவதை தவம் போல கருதி கொழும்பை சேர்ந்த பல்வேறு பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய பாடசாலை காலத்துக்கு பிறகு இந்த அணிக்கு ஆடுவதற்கென்றே காத்திருப்பார்கள். இலங்கையின் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து நல்ல வீரர்களை தெரிந்தெடுத்து தன்னுடைய ஸ்கவுட்டிங் திறமை மூலமாக இந்த SSC கழகம் வாரி எடுத்துக்கொள்ளும். இந்த முறை பருவகாலத்திலும் SSC கழகத்துக்காக ஆடிய பல்வேறு நட்சத்திர வீரர்களை நாங்கள் பார்க்கிறோம். அதுவும் இந்த முறை இந்த SSC கழகத்துக்கு நுவனிந்து பெர்னாண்டோ இடையிடையே தலைமை தாங்கினாலும் இந்த அணியின் இந்த பருவகால தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தவர் இலங்கையின் வெள்ளைப்பந்து அணியின் தலைவரான சரித் அசலங்க. எனவே இலங்கை அணி டெஸ்ட் போட்டிகளில் ஆடிய வேளையிலும் கூட சரித் அசலங்க தலைமை தாங்கியிருந்தார். இவர்கள் மட்டுமல்லாமல் இலங்கையின் முன்னாள் தலைவர்கள் ஒருவரான திமுத் கருணாரத்ன அண்மையில் தன்னுடைய ஓய்வை அறிவித்துக் கொண்டாலும் SSC கழகத்துக்காக தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளில் ஆடுவேன், குறிப்பாக NCC அணிக்கு எதிரான இந்த அதிமுக்கியத்துவம் வாய்ந்த போட்டியில் ஆடுவேன் என்று உறுதி வழங்கியிருந்தார் அவர். அதுபோல இலங்கையின் மற்றொரு முன்னாள் அணித் தலைவரான தசுன் சானக, இலங்கையின் தற்போதைய நட்சத்திரம் குசல் மெண்டிஸ், பிரமோத் மதுஷான், கசுன் ராஜித, இலங்கையின் பிரதான வேக பந்து வீச்சாளர்கள் ஒருவரான லஹிரு குமார், இலங்கையின் டெஸ்ட் நட்சத்திர சுழல் பந்து வீச்சாளர் பிரபாத் ஜெயசூரிய, இப்படியே அடுக்கிக் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு தலை சிறந்த வீரர்கள் பல பேரை உள்ளடக்கிய அணி. ஆனாலும் இந்த பருவகாலம் அவர்களுக்கான வெற்றிக்கான பருவகாலமாக அமையவில்லை. நடப்பு சாம்பியனாக பெருமையோடு உள்ளே வந்த SSC அணி பல இளம் நட்சத்திர வீரர்களையும் கொண்டு வந்திருந்தது. இந்த அணியிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இடம் பிடிப்பதற்கு குசல் மெண்டிஸ், அவிஷ்க பெர்னாண்டோ, ஷெவோன் டேனியல், நிப்புன் தனஞ்சய மற்றும் இலங்கையின் குழப்படிகார பையனான தனுஷ்க குணத்திலக ஆகியோருக்கு போட்டி இருந்தது என்றால் யோசித்து பாருங்கள் இந்த அணி எப்படி ஒரு தரமான அணி என்று. வேக பந்து வீச்சாளர்கள் மத்தியிலும் அத்தனை பேரும் ஃபிட்டாக இருந்தால் யார் இதிலே பந்து வீசுவது, எத்தனை வேக பந்து வீச்சாளர்களை தெரிவு செய்வது என்று போட்டி வரும். முக்கியமாக இலங்கையின் மூன்று பிரதானமான பந்து வீச்சாளர்கள் இந்த குழாமிலே இடம் பிடித்திருந்தார்கள்: லஹிரு குமார், கசுன் ராஜித, பிரமோத் மதுஷான். ஆனாலும் அடிக்கடி சர்வதேச போட்டிகளுக்காக இலங்கை அணிக்காக உள்வாங்கப்பட்டதும் ஒரு காரணமாக SSC அணி இம்முறை பலவீனம் அடைந்ததற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது.
ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இந்த முதல் தர போட்டிகள் இந்த பருவகாலத்தில் பாதி அளவு முடிந்திருந்த நிலையில் SSC எப்படியும் தப்பித்துக் கொள்ள கடைசியாக எஞ்சியிருக்கின்ற 3 போட்டிகளை வென்றே ஆக வேண்டும், 3 போட்டிகளில் 2 போட்டிகளை வென்றே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் அவசர அவசரமாக SSCயின் நட்சத்திர வீரர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த வேளையில் துபாய் ஷார்ஜாவிலே ILT20 போட்டிகளில் ஆடிக்கொண்டிருந்த தசுன் சானக, சரித் அசலங்க, அவிஷ்க பெர்னாண்டோ ஆகியோர் உடனடியாக வந்து முக்கியமான போட்டி ஒன்றிலே வந்து ஆடிவிட்டு போயிருந்தார். அந்த போட்டியிலே சரித் அசலங்க அரை சதம் அடித்திருந்தார், அவிஷ்க பெர்னாண்டோ 40 ஓட்டங்களுக்கு கிட்ட எடுத்திருந்தார், தசுன் சானக சதம் அடித்திருந்தார். தசுன் சானக காலையிலே இந்த போட்டியில் ஆடிவிட்டு மாலையிலே உடனடியாக புறப்பட்டு சென்று துபாய் கேபிட்டல்ஸ் அணிக்காக ஆடியதெல்லாம் பரவலாக பாராட்டி பேசப்பட்டிருந்தது. பின்னர் அவர் சர்ச்சையிலும் சிக்கிக் கொண்டிருந்தார். குறிப்பாக மூன்றாவது நாள் ஆட்டத்திலே அவர் பங்கெடுக்கவில்லை. அதற்கு பொய் காரணம் என்று சொல்லப்பட்டதாக இப்போது SSCயினாலும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டினாலும் விசாரிக்கப்பட்டு வருகிறார். அப்படி இருந்த போதிலும் இந்த பருவகாலம் நடப்பு சாம்பியனாக உள்ளே வந்த SSC கழகத்துக்கு அவ்வளவு சிறப்பானதாக அமையவில்லை. இலங்கையின் முதல் தர கழகங்களுக்கு இடையிலான மிக முக்கியமான போட்டித் தொடரான மேஜர் லீக் டூர்னமெண்ட், இந்த போட்டி மூலமாக தான் கழகங்களுக்கு இடையிலான சாம்பியன் யார் என்று சொல்லி தெரிவு செய்யப்படும். இலங்கையின் டெஸ்ட் அணிகளுக்கு வீரர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். இதுபோல அடுத்தடுத்த நிலைகளில் வருகின்ற கழகங்களின் அடிப்படையில் முதல் தர போட்டிகளை ஆடுகின்ற கழகங்கள் எவை, இல்லாவிட்டால் ரெலிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற தாழ்வு நிலைக்கு சென்று இரண்டாம் பிரிவுக்கு ஆடப்போகின்ற கழகங்கள் எவை என்பதை தீர்மானிக்கும். எனவே 125 ஆண்டுகால பாரம்பரிய வரலாறு கொண்ட SSC கழகம் முதல் தடவையாக தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழக்கிறதோடு முதலாம் பிரிவிலிருந்து இரண்டாம் பிரிவுக்கு இம்முறை பின்தள்ளப்படுகிறது. இன்றைய நாளில் நிறைவு பெற்ற NCC SSC கழகத்தின் பரம வைரிகள் அயலிலே இருக்கின்ற மற்றொரு பழைய கிரிக்கெட் கழகம். அந்த கழகம் தொடங்கி இப்போது 135 ஆண்டுகள். அந்த NCC கழகத்துக்கு எதிரான போட்டியில் வென்றேயாக வேண்டிய நிலையில் SSC கழகம் களமிறங்கி இருந்தது. NCC கழகத்துக்கு எதிரான இன்றைய போட்டிக்கு முன்னதாக 7 போட்டிகளை இந்த பருவகாலத்தில் ஆடி அதில் ஒரே ஒரு போட்டியில் மாத்திரமே SSC கழகம் வந்திருந்தது. எனவே எப்படியாவது இந்த போட்டியை வென்றால் தான் தங்களது தரநிலையை தக்க வைக்க முடியும் என்ற நிலையில் மோதிக்கொண்ட SSC கழகம் அதற்கான இமாலய முயற்சியை மேற்கொண்டிருந்தது. தலைவராக நுவனிந்து பெர்னாண்டோ, அதுபோல டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றாலும் இந்த போட்டியில் கட்டாயமாக தான் ஆடுவேன் என்று சொல்லி உறுதி பூண்டிருந்த திமுத் கருணாரத்ன, தசுன் சானக போன்றோரெல்லாம் ஆடியிருந்தார்கள். சரித் அசலங்க இலங்கையின் ஒருநாள் சர்வதேச தொடருக்கு தலைமை தாங்கி கொண்டிருந்த காரணத்தால் இந்த போட்டி ஆரம்பித்த நேற்று முன்தினம் அவரால் ஆட முடியாமல் போயிருந்தது. வெறும் 27 ஓட்டங்களால் முதல் இன்னிங்ஸில் NCC பெற்றுக்கொண்ட ஓட்டங்களை விட குறைவான ஓட்டங்களை பெற்றுக்கொண்டதை அடுத்து SSC தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழக்கிறது. இதன் மூலமாக பெரும் ஏமாற்றம் அனைவருக்கும். SSC கழகத்துக்காக இத்தனை காலம் ஆடி வந்த நட்சத்திரங்கள் இதன் மூலமாக இலங்கை தேசிய அணியிலும் இடம் பிடித்துக் கொண்டவர்கள் அடுத்த வருடம் முதல் தர போட்டி இல்லாத சாதாரண போட்டிகளில் ஆட வேண்டியிருக்கு.
எனவே டிமோஷன் என்று சொல்லப்படுகின்ற தரநிலை கீழிறக்கம் SSCக்கு முதல் தடவையாக இம்முறை கிடைக்கிறது. இது கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலும் சர்வதேச ரீதியில் ஆடி வருகின்ற இலங்கையின் முக்கியமான வீரர்கள் மத்தியிலும் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. பொதுவாக ஒரு கழகம் இவ்வாறு ரிலகேஷனுக்கு உட்படுகின்ற வேளையில் முதல் தர போட்டிகளில் தங்களால் ஆட முடியாமல் போகும் என்ற அடிப்படையில் நட்சத்திர வீரர்கள், அதுபோல தங்களுக்கான எதிர்கால வாய்ப்புகள் எதிர்பார்த்திருக்கின்ற வீரர்கள் கழகங்கள் மாறுவார்கள். இது SSC அணியை மிக பெருமளவில் பாதிக்கின்ற விடயமாக அமையும். எனவே வீரர்களை தக்க வைத்துக் கொள்ள, அதுபோல பொருளாதார ரீதியில் பாதிப்படையாமல் அனுசரணையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள SSC கழகம் எடுக்க போன்ற நடவடிக்கை என்ன என்ற கேள்வி எடுக்கிறது. வேறு என்ன செய்தாலும் அவர்கள் இனி வரும் பருவகாலத்தில் முதல் தர போட்டிகளில் ஆட முடியாது. எப்படியும் இரண்டாம் கட்ட நிலையில் ஆடித்தான் அந்த பிரிவு இரண்டிலிருந்து அதிலே சாம்பியனாக இல்லாவிட்டால் இரண்டாம் இடத்தை பிடித்து வந்தால்தான் அவர்கள் அடுத்த முறை ப்ரமோஷன் பதவி நிலை உயர்வை எடுத்து பிரிவு ஒன்றுக்கு வரலாம். எனவே அந்த தரநிலை உயர்வுக்காக இனி தங்களுடைய இருக்கின்ற நட்சத்திர வீரர்களை தக்க வைத்து போராட வேண்டியிருக்கும். இதிலிருந்து எத்தனை பேர் விலகிக் கொள்வார்கள், விலகி வேறு கழகங்களோடு இணைந்து கொள்வார்கள் என்று தெரியாது. இப்போது SSC தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழந்திருப்பதை போல ஒரு நிலை 13 ஆண்டுகளுக்கு முதல் NCC கழகத்துக்கும் ஏற்பட்டது. NCC SSCயும் பரம வைரிகள். NCC கழகம் 135 ஆண்டுகால வரலாற்றை கொண்டது. SSC கழகம் 125 ஆண்டு காலம். அந்த NCC கழகத்துக்கும் SSC கழகத்துக்கும் இடையிலான 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியில் SSC கழகம் வெறும் 26 ஓட்டங்களால் வெற்றி பெற NCC தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இழந்தது. அந்த காலகட்டத்தில் NCC அணிக்கு குமார் சங்கக்கார, ரோசன் ஆனல்ட், லசித் மாலிங்க போன்ற பல பிரபலமான நட்சத்திரங்கள் ஆடியிருந்தார்கள். அவசர அவசரமாக SSC அணிக்காக ஆடுவதற்காக ஓய்வு பெற்ற நிலையில் இருந்த உப்புல் சந்திரவை மீள அழைத்திருந்தார்கள். ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்த மைக்கேல் வன்ரோட்டை அழைத்திருந்தார்கள். இப்படி பல்வேறு மாற்றங்களை செய்தும் NCC தோற்று போய் வெளியேறியிருந்தது. ஆனால் அந்த வேளையில் குமார் சங்கக்கார ஒரு மிகப்பெரிய உயரிய முடிவை எடுத்தார். தான் தரநிலையில் இழந்து முதல் தர அந்தஸ்தை இழந்தாலும் கூட தன்னுடைய கழகத்தை விட்டு மாறப்போவதில்லை என்று, தன்னுடைய கழகத்தை மீண்டும் முதல் தர நிலை கழகமாக கொண்டு வருவதற்கு தான் போராடுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போல இம்முறை SSC கழக வீரர்கள் செய்வார்களா என்பதுதான் இப்போது ரசிகர்கள் மத்தியில் உள்ள கேள்வி. இந்த இரண்டு கழகங்களும் இலங்கையின் தலை சிறந்த வீரர்கள் பல பேரை உருவாக்கி தந்திருக்கின்றன. SSC கழகத்துக்கு எவ்வாறு அர்ஜுன ரணதுங்க, அசங்க குருசிங்க, மகேல ஜெயவர்தன, மாவன் அத்தபத்து இப்படியான வீரர்களை அடுக்கிக் கொண்டே போகக்கூடிய அந்த வீரர்களை கொண்டு வந்தார்களோ, அதே போல NCC கழகமும் தன்னுடைய நட்சத்திர வீரர்கள் பல பேரை தந்திருக்கிறது. Aravinda de Silva, Hashan Tillakaratne, Ranjith Fernando, Russell Arnold, Lasith Malinga என்று இப்போது ஆடி வருகின்ற பல்வேறு வீரர்களும் கூட இந்த NCC கழகத்திலிருந்து வந்தவர்கள். SSC கழகத்துக்காக முன்பு ஆடிய நட்சத்திர வீரர்களின் பட்டியலை நாங்கள் பார்த்தால் உண்மையில் இலங்கை 4-5 தலைமுறையாக இலங்கை கிரிக்கெட்டை கட்டியாண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். திலீப் மெண்டிஸ், அர்ஜுன ரணதுங்க, அசங்க குருசிங்க, அவிஷ்க குணவர்தன, தில்ஹார பெர்னாண்டோ, ராய் டயஸ், கைடி அல்விஸ், அசந்த அடிவேல், மாவன தப்பத்து, சாலி அஹங்கம, சாமர சில்வா, தரங்க பர்ணவிதான, நுவான் பிரதீப், தம்மிக பிரசாத், அர்ஜுன ரணதுங்கவின் மத்திய சகோதரர்கள் திலான் சமரவீர, டிலீப் சமரவீர, கௌஷால் சில்வா, சிதத் வெத்திமுனி, பிரமோதய விக்ரமசிங்க, நுவான் ஜோய்சா என்று சொல்லி அண்மை காலத்தில் ஆடி வருகின்ற நட்சத்திர வீரர்கள் வரை அத்தனை பேரும் இதில் உள்ளடங்குவார்கள்.
இதேபோல NCC கழகத்துக்காக அரவிந்த் டி சில்வா, உப்புல் சந்தனா, ரசல் ஆனல், ருமேஷ் ரட்நாயக்க, ரஞ்சித் பெர்னாண்டோ, நிரோஷன் டிக்வெல் அண்மை காலத்தில் ஆடி வருகின்ற வீரர்களில் ரஞ்சன் மடுகல்ல, லசித் மாலிங்க, நவீத் நவாஸ், ரவீந்தர் புஷ்பகுமார், உப்புல் தரங்க மற்றும் குமார் சங்கக்கார, ஹஷாந்த் திலகரட்ன, பர்வீஸ் மஹரூப் என்று பல நட்சத்திரங்கள் ஆடி வந்திருக்கின்றார்கள். SSC கழகத்தின் அதிமுக்கியமான இந்த பருவகாலத்தின் இறுதிப் போட்டியாக அமையிருக்கின்ற போட்டியில் ஆடுவேன் என்று சொல்லி தன்னுடைய ஓய்வு பெற்ற போது அறிவித்திருந்த திமுத் கருணாரத்ன பற்றி ஒரு சிறப்பு காணொலி இன்று இரவு உங்களுக்காக வர இருக்கிறது. தொடர்ச்சியாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டின் இந்த மேஜர் லீக் தொடரை அவதானித்து வந்தவர்களுக்கு எந்தெந்த கழகங்கள் மிகச்சிறப்பாக ஆடின, எந்தெந்த வீரர்கள் மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார்கள் என்பது ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். நானும் ஒவ்வொரு நாளும் நேரலையிலே அந்த விடயங்களை கொண்டு வந்திருந்தேன். எனவே இந்த SSC கழகத்தின் மோசமான விளையாட்டை பற்றி பார்த்திருந்தாலும் தன்னுடைய முதல் தர அந்தஸ்தை இப்படியான இலங்கையின் முக்கியமான கழகங்களில் ஒன்று இழக்கிறது என்பது மிக பெரும் கவலையை, அதிர்ச்சியையும் ரசிகர்களுக்கு தரக்கூடும். தொடர்ந்து வரும் பருவகாலம் மிக முக்கியமானதாக இருக்கும். இந்த SSC வீரர்களது முடிவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருப்போம்.